Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பருடைய 30ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 15ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமை எச்சரிக்கை சனிக்கிழமை என்று சொல்லலாம். ஆக்சுவலி நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை கார்த்திகையில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையில் கட்டாயம் இந்த தவறை செய்யக்கூடாது. நாளைய இந்த அமாவாசையில் சில காய்கறிகள் சமைக்கணும், சில காய்கறிகள் சமைக்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைய அமாவாசையுடைய சிறப்பையும் நாளைய அமாவாசையில் என்ன சமைக்கணும் என்ன சமைக்கக்கூடாதுங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இதை இதை இப்படி இப்படி பண்ணும் அப்படின்னு மாதிரி. அந்த மாதிரி நாம் பண்ணும்போது நாம் கண்டிப்பாக பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் நிறைய ஆபத்துக்கள்லேருந்து தப்பிக்கலாம். அதில் நாம் மெயினாக வந்து முன்னோர்கள் சொல்கிறத கடைபிடிக்கிறது வந்து உணவு விஷயம் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா உணவு நாம் சாப்பிட்றது நம்ம உடலுக்கு ஒரு மருந்தாக இருக்கும். அதனால் உணவு விஷயத்தில் கண்டிப்பாக முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணும். அதுவும் அமாவாசையில் அவங்க சொன்னதை கண்டிப்பாக நாம் வந்து ஃபாலோ பண்ணோம். ஸோ இப்போ நான் இந்த வீடியோவில் கார்த்திகை அமாவாசையுடைய சிறப்பை முதல்ல ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் இந்த அமாவாசையில் எந்த காய்கறியை சமைக்கணும் எதை சமைக்கக்கூடாதுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. வாங்க பார்க்கலாம். அதாவது இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய அமாவாசை ஒரு சிறந்த அமாவாசை என்று சொல்லப்படுது. கார்த்திகை அமாவாசை சனிக்கிழமையோட வரும்போது இது ஒரு சிறப்பு என்று சொல்லப்படுது. இந்த தினத்தில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி நிறைய குறிப்பிடப்பட்டிருக்கு. அமாவாசை தினத்தில் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை மனதில் நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய மிக முக்கியமான நேரம் வந்து வருது. அதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். பல வகையான நன்மைகளை நமக்கு தரக்கூடிய இந்த நாளை நாளை சரியான முறையில் செலவிட வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய காய்கறிகள் என்ன, நாளை நாள் என்ன நேரம் வருது, அதை எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
பொதுவாக அமாவாசை வரக்கூடிய நாளை நாள் முன்னோர் வழிபாடு மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாட்டையும் யாரும் மறக்கக்கூடாது. உங்களுடைய குலதெய்வத்தை கூட மனதார வேண்டிக் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். நாளை நாள் அடுத்ததாக முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை உங்களோட கடமையாக நினைத்து தவறாமல் செய்ய வேண்டியது அவசியம். நாளை தினத்தில் சனிக்கிழமை வர்றதுனால இது சனி பகவானுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. ஸோ சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை சனி அமாவாசை. அதனால தான் எச்சரிக்கை என்பதை உங்களுக்கு அழுத்தமாக சொன்னேன். நம்மளுடைய சித்தர்கள் நாம் நினைத்ததை நிறைவேற்றி கொள்வதற்காக இந்த நாளில் சில முக்கியமான நேரத்தை சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் கடவுளை இல்லை முன்னோரை நினைத்து தியானம் செய்ய வேண்டியது அவசியம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரவு 10:54 12:54 மணி வரை ஒரு முக்கியமான நேரமாக கருதப்படுது. அந்த நேரத்தில் நாம் ஒரு விஷயம் செய்யணும். கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறவங்க, பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறவங்க, நாளை நாள் நான் சொன்ன அந்த நேரத்தில் கடவுளையும் முன்னோரையும் நினைத்து வரங்களை கேட்டால் விரைவாக கிடைக்கும் என்பது சித்தர்களுடைய கூற்று. ஸோ சிறப்பான நாளைய சனி அமாவாசை தினத்தில் இந்த நேரத்தை யாரும் தவற விட வேண்டாம். நிச்சயம் நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும். அதனால் கண்டிப்பாக அந்த நேரத்தில் நான் சொன்னது போல் என்ன வர வேணுமோ அதை உங்கள் முன்னோர்கள் இல்லைன்னா கடவுளை நினைத்து கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். அதே போல் தாய் தந்தை இவர்களில் இருவரில் எவர் ஒருவர் இல்லை என்றாலும் இல்லாத ஆண்கள் நாளை நாள் விரதம் மேற்கொள்ள வேண்டும். கணவர் இல்லாத பெண்கள் இந்த அமாவாசை விரதத்தை கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும். திருமணமான பெண்களுக்கு தாய் தந்தை இல்லை என்றாலும் இந்த விரதம் இருக்கக்கூடாது. உங்களுடைய கணவர் இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய தாய் தந்தை இல்லை என்றாலும் பரவாயில்லை, நாளை அமாவாசை விரதத்தை மேற்கொள்ள வேண்டாம். கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு தாய் தந்தை இல்லை என்றாலும் நீங்கள் இந்த அமாவாசை விரதத்தை இருக்கக்கூடாது. உங்கள் உடன் பிறந்த சகோதரர்கள், அதாவது உங்கள் வீட்டின் ஆண் வாரிசுகள் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இந்த விரதத்தை எப்படி மேற்கொள்ளலாம்? உங்கள் வீட்டு முறைப்படி அமாவாசை வழிபாட்டை முடித்துவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டு நீங்கள் சமைத்த சாப்பாட்டை முதல்ல காகத்திற்கு வைத்து அதன் பின்பு நீங்களும் உணவு அருந்த வேண்டும். முடிந்தால் யாராவது ஒரு முதியவருக்கு வயிறார சாப்பாடு போட முடியுமோ என்பதை பாருங்க. இந்த நாளைய தினத்தில் இயலாமல் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு உணவு கொடுப்பது மிகவும் நல்ல பலனை தரும். இதுவும் ஒரு சரியான ஒரு வழிமுறையாக உங்களுக்கு சொல்லப்படுது. உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் உங்கள் பரம்பரைக்கே கட்டாயம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால் நீங்கள் சமைத்த உணவுகளை கண்டிப்பாக வயது முதிர்ந்தவர்களுக்கு கொடுக்கறதுக்கு பாருங்கள். இவ்வளவு நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை கார்த்திகை அமாவாசையுடைய சிறப்பை பார்த்தோம். அதாவது எச்சரிக்கையான சனி அமாவாசையை சிறப்பை பார்த்தோம்.
இப்போ நாம் முன்னோர்களுக்கு படையல் போகிறோம்ல, அதில் சேர்க்க வேண்டிய காய்கறிகள் என்னென்னங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ மதிய உணவிற்கு சமைத்து நாம் முன்னோர்களுக்கு வைக்கிறோம்ல, அதில் சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணும். நாம் மதிய உணவு சமைத்து முன்னோர்களுடைய புகைப்படங்களுக்கு பொட்டு வைத்து பூ வைத்து படைக்க வேண்டும். அவ்வாறு சமைக்கும்போது நாம் காய்கறிகளை சிலவற்றை பயன்படுத்தக்கூடாது. அவை என்னென்ன என்பதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அமாவாசை தினத்தில் ஆண்கள் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதே சமயம் சுமங்கலி பெண்கள் நாளை நாள் கண்டிப்பாக அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது. பெண்கள் அமாவாசை விரதம் இருப்பதில் சில விதிமுறைகள் நிறைந்திருக்கு. முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை மதிய உணவிற்கு சமைத்து அதை மறைந்த முன்னோர்கள் புகைப்படங்களுக்கு முன்னாடி வாழை இலை போட்டு அந்த புகைப்படங்களுக்கு பொட்டு வைத்து பூ வைத்து படைக்க வேண்டும். அவ்வாறு சமைக்கக்கூடிய காய்கறிகளில் சிலவற்றை பயன்படுத்தக்கூடாது. அவை என்னென்ன என்பதை உங்களுக்கு ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. நாளை அமாவாசை வாழை இலை படையலில் பயன்படுத்தக்கூடாத காய்கறிகள் இதுதான், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் பயன்படுத்தக்கூடாத காய்கறிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ், நூக்கல், முள்ளங்கி, கீரையில் அகத்திக்கீரை, அப்புறம் பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, பட்டாணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பச்சை மிளகாய், அப்புறம் தக்காளி, பெருங்காயம், சௌச்சௌவு, சுரக்காய், முருங்கைக்காய், கோவக்காய், பீட்ரூட்டு, இதெல்லாம் எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. ஸோ இந்த காய்கறிகள் பயன்படுத்தாமல் தான் நாளை நாள் படையலை ரெடி பண்ணும். சரி, காய்கறிகள் பயன்படுத்தக்கூடாதுங்கிற என்ன காய்கறிகள் பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த காய்கறிகள் சேர்த்து சமைக்கலாம். அவரைக்காய், புடலங்காய், பைத்தங்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், சக்கரவள்ளி, சேனை, சேப்பக்கிழங்கு, பிரண்டை, மாங்காய், இஞ்சி, நெல்லிக்காய், மாங்காய் இஞ்சி, பாரிக்காய், அப்புறம் பாகற்காய், மிளகு, கருவேப்பிலை, பாசிப்பருப்பு, உளுந்து, கோதுமை, வெல்லம், வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி. ஸோ இதெல்லாம் பயன்படுத்தலாம். நீங்கள் மெயினாக வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி, அப்புறம் உளுந்து, பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் வாழைக்காய், வாழைத்தண்டு இதெல்லாம் பயன்படுத்துங்க. இதெல்லாம் பயன்படுத்தி படையல் ரெடி பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் இதெல்லாம் பயன்படுத்துங்க. நாளை நாள் வாழை இலையில் என்ன காய்கறி இருக்கணும், என்ன இருக்கக்கூடாதுங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இதை வைத்து நாளை நாள் டிஷ் ரெடி பண்ணி பயன்பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் இந்த அமாவாசையுடைய சிறப்பையும் இந்த அமாவாசையில் என்ன காய்கறி சமைக்கணும் சமைக்கக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு முக்கியமான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.